Just imagine, இன்னைக்கு உங்களுக்கு ரிசல்ட் வர நாள். கிளாஸ் டீச்சர் எல்லாரும் முன்னாடியுமே வச்சு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பேப்பர் கொடுக்குறாங்க. இல்லை நீங்கள் வீட்டில் இருந்த ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுற சைட்டை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ எக்ஸாக்ட்லி அந்த ஒரு மூமெண்ட்டில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்க? எப்படி ஃபீல் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நல்ல ப்ரௌடாகவும் ஹாப்பியாகவும் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை தலை குனிஞ்சு அதை பற்றி ரிக்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கி நீங்கள் எடுக்கக்கூடிய எஃபர்ட் தான் அந்த மூமெண்ட் எப்படி இருக்கணுங்கிறத தீர்மானிக்க போகுது. முதல்ல நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உண்மை என்னன்னா, படிக்கும்போது நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய டிஸ்கம்ஃபர்ட்டுங்கிறது டெம்பரவரியான ஒரு விஷயம்தான். அது கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கும். நிச்சயமாக நீங்கள் படிக்கும்போது போரிங்காக இருக்கும், ஃபோர்வார்மிங்காக இருக்கும், நிறைய நேரங்களில் ஃப்ரஸ்ட்ரேட்டடாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் இந்த ஃபீலிங்கெல்லாம் கொஞ்ச நேரத்திலேயே உங்களை விட்டு போயிடும். ஆனால் உங்களை விட்டு போகாத ஒரு விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா? சாட்டிஸ்ஃபேக்ஷன். நீங்கள் நல்லா எஃபர்ட் போடும்போது அதனால உருவாகிற அந்த ரிசல்ட்னால உங்களுக்கு கிடைக்க போகிறது தான் இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன். நீங்கள் இன்னைக்கு படிக்கிறது ஜஸ்ட் எக்ஸாமுக்காக மட்டும் இல்லை, படிப்புன்னு சொல்கிறது ஒரு investment. Investment in yourself and future. இன்னைக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஃபியூச்சர் செல்ஃப் எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினச்சி பாருங்க. உங்கள் ஃபியூச்சர் செல்ஃப் இதெல்லாம் நீங்கள் தாண்டி வருவீங்க, நிச்சயமாக நீங்கள் அங்கே வந்துடுவீங்க அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்கள் இன்னைக்கு கற்றுக்கிற அறிவு பரீட்சை பேப்பரில் ஆன்சர் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, அதோட சேர்ந்து டிசிப்ளின், ரெசிலியன்ஸ், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இது எல்லாத்தையுமே பில்ட் பண்ணுறதுக்காக தான். அண்ட் இந்த குவாலிட்டி எல்லாம் நீங்கள் எக்ஸாம் முடிஞ்சு வெளியே போனாலுமே உங்கள் கூடவே தான் இருக்கும். உங்கள் லைஃப்பை கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பாருங்க. இதை விட ஹார்டான சுச்சுவேஷனை நீங்கள் ஓவர் கம் பண்ணது இல்லையா? இனிமேல் முன்னாடி போகவே முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனை நீங்கள் ஃபேஸ் பண்ணது இல்லையா? இதுவும் அதே மாதிரி தான். இன்னைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய சின்ன சின்ன ஸ்டெப்பும், நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற ஒவ்வொரு நிமிஷமும், நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு நோட்ஸும் உங்களை சக்ஸஸ் பக்கத்தில் கொண்டு போய்கிட்டு இருக்கு. இனி எக்ஸாமுக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்க போகிற விஷயத்த இமேஜின் பண்ணி பாருங்க. உங்கள் தலையிலிருந்து ஒரு பாரத்தை இறக்கி வச்ச மாதிரியே இருக்கும். உங்களுக்குள்ள ஒரு சென்ஸ் ஆஃப் அக்கம்ப்ளிஷ்மெண்ட்டை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். டிஸ்ட்ராக்ஷன், செல்ஃப் டவுட் இது எல்லாத்தையுமே நான் தாண்டி வந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது அந்த நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. This isn't just about passing the exam, it's about proving yourself that you are capable more than you think. நீங்கள் உங்கள் கதையை தான் இப்போ எழுதிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் ஃப்யூச்சர் எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் எழுதிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் எழுதுகிற கதை மற்றவங்களுக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்குமா, மற்றவங்க கிட்ட உங்களால் அதை சொல்ல முடியுமா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டே எழுதுங்க. ஆக்சுவலாக நீங்கள் பேப்பரில் எழுதுறது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம் மட்டும் இல்லை, பதிலாக எக்ஸாம்ங்கிறது ஒரு சாவி மாதிரி, அதாவது கீ. இந்த கீயை யூஸ் பண்ணி நீங்கள் திறக்க போகிற அந்த கதவுக்கு பின்னாடி இருக்கிறது என்ன தெரியுமா? நீங்கள் ஆசைப்படுற உங்கள் கனவு வாழ்க்கை, உங்கள் ட்ரீம்ஸ், ஆம்பிஷன்ஸ் இது எல்லாமே அங்கே இருக்குது. இந்த எக்ஸாம் வந்து உங்களை காயப்படுத்துறதுக்காகவும் கஷ்டப்படுத்துறதுக்காகவோ கிடையாது. பதிலாக உங்களை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்காகத்தான். உங்களோட ஸ்கில்லை ஷார்பன் பண்ணவும் உங்களால் என்ன முடியுங்கிறத உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான். இந்த அகாடமிக்ஸ்க்கு அப்புறம் ஏகப்பட்ட சேலஞ்சஸ் கண்டிப்பாக வரும். அதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்காகத்தான் இந்த எக்ஸாம். எக்ஸாம்ங்கிறது ஜஸ்ட் உங்களோட நாலேஜை டெஸ்ட் பண்ணுறதுக்காக மட்டும் கிடையாது. உங்களோட டிசிப்ளின், ஃபோக்கஸ், டஃபஸ்ட் சுச்சுவேஷனில் முன்னாடி போகக்கூடிய உங்களோட திறமையை செக் பண்ணுறதுக்காகவும் தான்.
இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு முக்கியமான குவாலிட்டிஸ். பயம், பதட்டம் இந்த மாதிரி காரணங்களால் உங்களுக்குள்ள ஏகப்பட்ட சந்தேகங்கள் வரும். ஆனாலுமே உங்களுக்குள்ள ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு மூமெண்ட்காகத்தான் நீங்கள் இவ்வளோ வருஷம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் இவ்வளோ காலமாக செலவழிச்ச உங்கள் நேரம் தான் இந்த பரீட்சை. உங்கள் திறமை மேலே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை தான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம். ஸோ எதுக்கும் பயப்படாதீங்க. உங்களோட முழு முயற்சி எடுங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அடைஞ்சே தீருவீங்க.